இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, நாங்கள் எல்லோருமே புதியதொரு நாளுக்குள் புது தென்போடு புத்துணர்ச்சியோடு காலடி பதிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய அந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் தூய பவுல் அடிகளாருடைய மனமாற்ற விழாவை கொண்டாடுகின்றது. தூய பவுல் அடிகளாருடைய மனமாற்ற விழாவிலே நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே பல திருப்பங்களை ஏற்படுத்த வேண்டும். மனமாற்றம் நிறைந்த வாழ்க்கையோடு உங்களுடைய இறை பயணத்திலே நாங்களும் பங்கு கொள்ள வேண்டும். தூய பவுல் அடிகளார் சவுலாக இருக்கின்ற பொழுது கிறிஸ்துவை எதிர்த்து நின்றவர், கிறிஸ்தவர்களை அரு அருவருத்து ஒதுக்கி வைத்தவர், கிறிஸ்தவர்களை கொல்லவும் அவர் தயாராகின்றார், செல்லுகின்றார், கிறிஸ்தவர்களை அழித்தொழிக்க செல்லுகின்றார். ஆனால் வழியிலே தடுத்தாட்கொள்ளப்படுகின்றார். ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், நீ துன்புறுத்தும் கிறிஸ்துதான் நான். இந்த வார்த்தைகளை கேட்டதும் சவுலுடைய உள்ளத்திலே இறைவனை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம், ஆசை எழுகின்றது. மீண்டும் சவுல் பவுலாக மாற்றம் பெறுகின்றார், தூய பவுலாக மாற்றம் பெறுகின்றார். எப்பொழுது ஆண்டவரை தன்னுடைய உள்ளத்திலே அனுபவிக்க துவங்கினாரோ அன்றில் இருந்து கிறிஸ்துவை அன்பு செய்ய தொடங்கினார், கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்ள தொடங்கினார், கிறிஸ்துவின் நற்செய்தியை எடுத்துச் செல்லவும் எடுத்து கொடுக்கவும் அந்த நற்செய்தியை எடுத்து பகிரவும் தயாரானார். கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்க பவுல் தயாராகின்றார். ஆகவேதான் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை அனுபவிக்க நாங்கள் தயாராக வேண்டும். சவுலாக இருந்த தூய பவுலாக மாற்றம் பெறுகின்றார். எதனால்? ஆண்டவருடைய ஆளுகையினால், ஆண்டவருடைய பிரசன்னத்தினால், ஆண்டவருடைய அனுபவத்தினால். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை காண வேண்டும், ஆண்டவரை அனுபவிக்க வேண்டும், நற்செய்தியை பரப்ப வேண்டும், இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். இறை வார்த்தையின் மூலமாக நல்ல வாழ்க்கையோடு, பிரமாணிக்கம் நிறைந்த வாழ்க்கையோடு, அர்ப்பணம் நிறைந்த வாழ்க்கையோடு, தியாகம் நிறைந்த வாழ்க்கையோடு இறைவனுக்கு ஏற்றவனாக ஏற்றவளாக என்னை நான் மாற்றி வாழ வேண்டும் என்ற அந்த மனமாற்ற வாழ்க்கை எங்களுக்கு மிகவும் மிகவும் முக்கியமானதாகவும் மிகவும் மிகவும் வழியை காட்டுவதாகவும் எங்களுக்கு இருக்கின்றது. இந்த நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், செல்லுங்கள், உலகெங்கும் செல்லுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவருடைய அந்த வார்த்தையை தூய பவுலடிகளார் தன்னுடைய வாழ்க்கையின் மூலம் எண்பித்து காட்டினார். இதே போன்றுதான் நாங்களும் எங்களுடைய வீடுகளிலே, எங்களுடைய பங்குகளிலே, நாங்கள் வாழுகின்ற இடங்களிலே இறை வார்த்தையை ஒளியாக ஏற்றி அந்த வார்த்தையை எடுத்துச் செல்லவும், எடுத்து கொடுக்கவும், எடுத்து பகிரவும் நாங்கள் தயாராகவும், இதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்பட, அந்த மாற்றங்களின் மூலமாக நாங்கள் இறைவனை அனுபவித்து வாழ, அனுபவிக்கின்ற இறைவனோடு நாங்கள் சேர்ந்த பயணமாக நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். தூய பவுல் அடிகளார் மூலமாக நாங்களும் இறைவனை அனுபவித்து வாழ, நற்செய்தி பணியை பாரங்கம் எடுத்துச் செல்ல அனைவரும் துணிவோடு, பணிவோடு, மகிழ்ச்சியோடு நாங்கள் எங்கள் இறை பணியை ஆற்ற தூய பவுல் மூலமாக ஆண்டவரிடம் செல்லுவோம். அன்னை மரி மூலமாக இறை வார்த்தையின் பணியாளர்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் தூய பவுல் அடிகளாருடைய மனமாற்ற திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.